வணக்கம், ஜெயஹிந்த். இன்றைக்கி நம்ம சேனலில் கிரிப்டோ கரன்சி அதை எப்போ எப்படி இப்போ பாலிடிக்ஸ்க்கு அமெரிக்கா மற்றும் பாகிஸ்தான் போன்ற நாடுகள் யூஸ் பண்ணுறாங்க, இதை எதிர்த்து எந்தெந்த நாடுகள் இருக்காங்க அப்படின்ற ஒரு டீட்டெயில்டு அனாலிசிஸ் பார்க்க போகிறோம். ஃபுல்லாக பாருங்கள், அப்போ தான் புரியும். கொஞ்சம் காம்ப்ளெக்ஸான சப்ஜெக்ட் இது. இப்போது கிரிப்டோ கரன்சியை அனுமதிக்கிறதா வேணாமா அப்படின்ற டயலாமாவில் இந்தியா இருக்குது. ஆனால் கிரிப்டோ கரன்சியில் வர வருமானம், அதில் கிடைக்கக்கூடிய லாபத்துக்கு டேக்ஸ் கட்டணுன்றதை மட்டும் அரசாங்கம் உறுதி செஞ்சுட்டாங்க. பட் கிரிப்டோ கரன்சியை அஃபிஷியலாக கவர்மெண்ட்டே லான்ச் பண்ணுமா அப்படின்லான்ற தெளிவு இந்தியாவில் ஒன்றும் இல்லை. கிரிப்டோ கரன்சி இருக்கக்கூடாது அப்படின்றதுல கவர்மெண்ட்டோடைய தாட்ஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஏன்னா அவங்களுடைய மணியோடைய கண்ட்ரோல் எப்பயுமே நமக்கு கண்ணுக்கு தெரியறது வேறு, கிரிப்டோ மூலிமா வர்றது அப்படின்றது வேறு. அதே மாதிரி கிரிப்டோவில் நூறு பர்சன்ட் ஃபுல் ப்ரூஃப்னு சொல்ல முடியாது. எக்கச்சக்கமான கிரிப்டோ கரன்சி ம ஹேக் பண்ணப்பட்டு பல பேர் கோடிக்கணக்கில் இழந்திருக்கிறதையும் நம்ம பார்க்குறோம். இப்போ இந்த நேரத்தில் கிரிப்டோ பாலிசி எப்படி இருக்குது அப்படின்றத நம்ம பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு ஒரு நாடு, இப்போ இந்த மூணு நாட்டை ஏன் கம்பேர் பண்ணுறதுக்கான ஜியோ பொலிட்டிக்கல் ரீசனை நான் சொல்கிறேன். முதல்ல அமெரிக்கா, இன்டர்நேஷ்னல் பார்ட்னர்ஸை அமெரிக்கா அனுமதிக்கிறாங்க, பாகிஸ்தான் அனுமதிக்கிறாங்க, சைனா அனுமதிக்கலை. மூன்று நாடுகள். இது மூணு நாடுகளுடைய கம்பேரிசன் ஏன்னு நான் சொல்கிறேன், பட் நல்லா கவனிங்க. இன்டர்நேஷ்னல் பார்ட்னர்ஸை பாகிஸ்தான் மற்றும் அமெரிக்கா அனுமதிக்கிறாங்க, சைனா அனுமதிக்கலை. பாகிஸ்தான் அனுமதிக்கிறாங்க அப்படின்ற போது பாகிஸ்தானுடைய கிரிப்டோ கரன்சி பாலிசி வேற ஒன்றும் கிடையாது, அமெரிக்கா எழுதி கொடுத்ததை அவங்க சட்டமாக ஏற்றிருக்காங்க. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா regulatory frame work. Regulatory frame work அமெரிக்காவில் நல்லா இருக்குது. ஏன்னா அமெரிக்கா தான் கிரிப்டோ கரன்சி இப்போ கண்ட்ரோல் பண்ணிகிட்டு இருக்காங்க. பாகிஸ்தானில் ஓரளவுக்கு இருக்குது, சைனாவை பொறுத்த வரைக்கும் அது இல்லை. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரிப்டோ ரிசர்வ், கிரிப்டோ ரிசர்வ் உலகத்திலே அதிகமாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காட்ட இருக்குது. அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா இப்போது இந்த மூணு நாடுகள் கம்பேரிசனில் பார்க்கும்போது பாகிஸ்தான்கிட்ட இருக்குது. அஃபிஷியல் கிரிப்டோ ரிசர்வை சைனீஸ் அரசாங்கம் இன்னும் வைக்கல. சிபிசி டெவலப் சிபிசிடிசி டெவலப்மெண்ட்ன்றதில் பார்த்தீங்க அப்படின்னா அதுலேயும் பாகிஸ்தான் முன்னுக்கு இருக்குது, அமெரிக்கா ஃபுல்லாக இருக்கிறாங்க, அமெ சைனா முன்னுக்கு இருக்கிறாங்க, அமெரிக்கா வந்து இதில் கிடையாது. அடுத்தது பார்த்தீங்கன்னா பிட்காயின் மைனிங். பிட்காயின் மைனிங்கில் பாகிஸ்தான் மற்றும் அமெரிக்கா ஆரம்பிச்சிட்டாங்க ஏற்கனவே பிட்காயினிங் மைனிங்கை. சைனா பார்த்தீங்கன்னா டோட்டலாக எதிராக இருக்காங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கிரிப்டோ ட்ரேடிங், கிரிப்டோ ட்ரேடிங்கை பாகிஸ்தான் லிமிட்டடாக அனுமதிச்சிருக்காங்க. பட் சைனா பார்த்தீங்கன்னா இதை ஃபுல்லாகவே அனுமதிக்கலை, அமெரிக்கா ஃபுல்லாக அனுமதிச்சிருக்காங்க. இப்போது ஏன் இது இங்கே ஜியோ பாலிட்டிக்ஸ் வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, கணிசமான அளவுக்கு நம்மளுடைய டைமில் இந்த காலகட்டங்களில் ஒரு கடந்த அறுபது வருடங்களில் பார்த்தீங்கன்னா டாலர் மற்றும் கச்சா எண்ணெய் இது ரெண்டுத்தையும் அமெரிக்கா கண்ட்ரோல் பண்ணாங்க. அதை வச்சு உலகத்தை கண்ட்ரோல் பண்ணாங்க.
டாலர் இப்போ சேலஞ்ச் ஆகிட்டே இருக்குது. அதிகமாக அதிகமாக டாலர் சேலஞ்ச் ஆகிட்டே இருக்குது. இன்னும் எத்தனை வருடம் அமெரிக்காவால் டாலரை வச்சு தாக்கு பிடிக்க முடியும் அப்படின்றது தெரியல. அதே மாதிரி கச்சா எண்ணெய் மேலே இருக்கக்கூடிய லீவரேஜும் இன்றைக்கி சை சைனா போன்ற நாடுகள், இந்தியா போன்ற நாடுகள் ரஷ்யாட்ட நேரடியாக வாங்குறதுனால இந்த இடத்துலையுமே அமெரிக்காவுக்கு வந்து அந்த ஆதிக்கம் அப்படின்றது கம்மியாயிட்டே வருது. ஸோ உலகத்தை மீண்டும் ஆள்றதுக்கு அடுத்த பரிமாணம் தேவைப்படுது. அந்த பரிமாணம் தான் கிரிப்டோ கரன்சி. அதனால தான் கிரிப்டோ கரன்சியில் இவங்க இன்வால்வ் இவ்வளோ இன்வால்வ் வராங்க அமெரிக்கா. ரெண்டாவது, ட்ரம்ப் ஃபேமிலிக்கும் கிரிப்டோ கரன்சிக்கும் உள்ள கனெக்ஷன் நம்ம பார்க்குறோம். வேர்ல்ட் லிபர்ட்டி ஃபினான்ஷியல் அப்படின்றது ட்ரம்ப் ஃபேமிலியை சேர்ந்த ஒரு கம்பெனி. கிட்டத்தட்ட ஒரு நாலாயிரம் கோடி மதிப்புள்ள ஒரு கம்பெனி ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு எண்டில் தான் துவக்குனாங்க. ட்ரம்ப் ஆட்சிக்கு வர்றதுக்கு முன்னாடி துவக்கப்பட்டுச்சு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஐநூற்றம்பது மில்லியன் ரெவென்யூ இதுக்கு இருக்குது. இந்த வேர்ல்டு லிபர்ட்டி ஃபவுண்டேஷன் அப்படின்றது ட்ரம்ப்போடைய பிஸ்னஸ் என்டிட்டி அறுபது பர்சன்ட் க கம்பெனியை ஓன் பண்ணுறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்கன்னா எழுபத்தஞ்சு பர்சன்ட் இதில் வர லாபம் வந்து ட்ரம்ப்போடைய அந்த கம்பெனிக்கு போகும். ஸோ ட்ரம்ப்போட பேரண்ட் கம்பெனியோட தான் வேர்ல்டு லிபர்ட்டி ஃபவுண்டேஷன் அப்படின்றது. ட்ரம்ப்போடைய பேரண்ட் கம்பெனியை யார் கம்ப கண்ட்ரோல் பண்ணுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா ட்ரம்ப்போடைய குடும்பத்தினர் கண்ட்ரோல் பண்ணுறாங்க. வெறும் ஒரு ஆறு மாத காலத்துக்குள்ள ஐநூறு மில்லியன், கிட்டத்தட்ட நாலாயிரத்தி இரநூறு கோடிக்கும் அதிகமான பணம் இவங்ககிட்ட இருந்து எங்கேருந்து வந்துச்சுன்னு பார்த்தீங்க அப்படின்னா இந்த கம்பெனி பல நாடுகளுடைய அந்த கிரிப்டோ கரன்சியோட ஒப்பந்தம் போடுறாங்க. மிக முக்கியமாக பஹல்காம் தாக்குதல் நடக்கிறதுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு முன்னாடி அவசர அவசரமாக போய் ட்ரம்ப்போடைய நெருங்கிய நண்பர் ஜக்காரி விட்காஃப், ஜக்காரி விட்காஃப் தான் ஈரான் பிரச்சனையும் இந்த ஹமாஸ் இஸ்ரேல் பிரச்சனையும் பேசிகிட்டு இருக்காப்புல. ஜக்காரி விட்காஃபோடைய சாரி ஸ்டீவ் விட்காஃப் ஸ்டீவ் விட்காஃபோடைய பையன் தான் ஜக்காரி விட்காஃப். ஜக்காரி விட்காஃப் தான் ட்ரம்ப்போடைய குடும்பத்தினர் மொத்தத்தையும் கொண்டு போயிட்டு பாகிஸ்தானில் இறங்கி கிரிப்டோ கவுன்சில் அப்படின்றத உருவாக்குறாங்க. ஏப்ரல் மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சாம் வருடம், இந்த வருடம் ஏப்ரல் மாதம் திடீர்னு பாகிஸ்தானுக்கு ஞானோதயம் வருது, நாங்கள் வந்து கிரிப்டோ கவுன்சிலை உருவாக்குறோன்ட்டு அவசர அவசரமாக சட்டத்தை பிறப்பிச்சு அதன் பிறகு அந்த கிரிப்டோ கவுன்சிலை ஏற்று நடத்தி அதுக்குண்டான ஆலோசனை வழங்குறது, அதை நடத்துறதுக்கான ஒப்பந்தத்தை ட்ரம்ப்போட கம்பெனியான லிபர்ட்டி வேர்ல்டு வேர்ல்டு லிபர்ட்டி ஃபினான்ஷியலோட போடுறாங்க. இது பார்த்தீங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஒரு அவசர அவசரமாக போடப்பட்டுச்சு. அதில் ஷபாஸ் ஷெரீஃப் மற்றும் அவங்க ஃபேக் மார்ஷல் அசீம் முனீர் இவங்க எல்லாம் ஒன்றா சேர்ந்து ஃபோட்டோ எடுத்ததை நம்ம பார்த்தோம். இப்போ ட்ரம்ப் வந்த பிறகு அன்றைக்கி பதவி ஏற்கிறதுக்கு ஒரு நாள் முன்னாடி பார்த்தீங்கன்னா எங்கிட்ட நிறைய பேர் கேட்டிருந்தாங்க, எக்ஸ் தளத்தில் வந்து ட்ரம்ப் மீம் காயின் அப்படின்றத அவர் லான்ச் பண்ணியிருந்தார். ஒரு டிஜிட்டல் அசெட்டு ட்ரம்ப்போட பேரில் ஒரு பிட்காயின், ஒரு கிரிப்டோ கரன்சின்னு வச்சுக்கோங்க. அது பார்த்தீங்கன்னா அது லான்ச் பண்ண ஆரம்பித்த ஒரு சில மணி நேரத்துக்குள்ளே எழுபத்தஞ்சு டாலர் போய் அதன் பிறகு இப்போ எட்டு டாலரில் வந்து நிற்கிது. ஸோ எழுபத்தஞ்சு டாலருக்கு அன்றைக்கி யாருக்கா வாங்கியிருந்தாங்கன்னா இன்றைக்கி அதோட மதிப்பு வந்து எட்டு டாலர் தான். இதில் காமெடி என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா இதோடைய எண்பது பர்சன்ட் ட்ரேடிங் போர்ட்ஃபோலியோ கம்ப கண்ட்ரோல் பண்ணுறது ட்ரம்ப்போட குடும்பத்தினர். இதில் என்ன நடக்குது அப்படின்றத பாருங்கள். நூறு பத காயின் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் எண்பது காயினை ஹோல்டு பண்ணுறது ட்ரம்ப்போட ஃபேமிலி. இருபது காயின் வந்து பொதுமக்கள் போய் ட்ரம்ப் மேலே இருக்க கிரேஸில் அவசர அவசரமாக வாங்குறாங்க எழுபத்தஞ்சு டாலருக்கு. அப்போ யார் அதிகமாக விற்கிறாங்களோ அந்த விற்க விற்க அதிகமாக விற்க விற்க அந்த பங்கோடைய விலை குறையும். அந்த ஒரு கமாடிட்டியாக இருந்தாலும் சரி, அந்த கர கிரிப்டோ கரன்சி இருந்தாலும் அந்த விலை குறையும். ஸோ எண்பது பர்சன்ட்டை வச்சுட்டு இருக்கவங்க விற்கிறது எவ்வளோ ஈஸின்னு பாருங்கள். ஸோ மார்க்கெட்டை கிராஷ் பண்ணியிருக்காங்க. இதை பற்றி ஏற்கனவே அமெரிக்காவில் நிறையா முணுமுணுப்பு போயிட்டுருக்கு. அதன் பிறகு இவங்களுடைய டெமோக்ராட்ஸ் இப்போ ரொம்ப வீக்காக இருக்காங்க. அடுத்த அரசியல் தலைமை எலெக்ஷன் கிட்ட வரும்போது தான், இன்னும் ஒரு வருடம் கழித்து தான் அவங்க அந்த புத்துணர்ச்சிக்கு வருவாங்க. ட்ரம்ப்பை எதிர்க்கிற வேலையெல்லாம் பண்ணுவாங்க. இப்போதைக்கு ட்ரம்ப்போட ராஜ்யம் நல்லா போயிட்டு இருக்கிறதுனால இவங்க ஃபேமிலி பார்த்தீங்கன்னா வெறும் ஒரு ஆறு மாதத்துக்குள்ளே ஐநூற்றம்பது மில்லியன் டாலர் அளவுக்கான பணத்தை இவங்க க பெறுறாங்க. அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தான் வந்து கிரிப்டோ கரன்சியோட ஸ்ட்ராட்டஜியை சொல்கிறாங்க. ரெண்டாயிரம் மெகாவாட் ஆஃப் பவர். இப்போ பிட்காயின் நீங்கள் பண்ணணும் அப்படின்னா, மைன் பண்ணணும்னா பிட்காயினை பேக்கப் பண்ணுறதுக்கும் உங்களுக்கு பவர் வேணும். இப்போ ரெண்டாயிரம் மெகாவாட் மின்சாரத்தை நீங்கள் உருவாக்குனா தான் அந்த பிட்காயினை வந்து நீங்கள் மைன் பண்ண முடியும். பாகிஸ்தான் வந்து ரெண்டாயிரம் மெகாவாட் பவரை வந்து நாங்கள் கொண்டு வரோம் அப்படின்னு சொல்லிட்டு. அதில் காமெடி என்னென்னு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அஞ்சு கோடி பேருக்கு பாகிஸ்தானில் அடிப்படை மின்சார வசதியே கிடையாது. அப்போ இந்த பிட்காயின் ரிசர்வை மேனேஜ் பண்ணக்கூடிய பிலால் பின் சாதிக் சாதிக்கி இவங்க பார்த்தீங்க அப்படின்னா பாகிஸ்தானோட டிஜிட்டல் அசெட் அத்தாரிட்டியோடைய தலைவராக இருக்கிறாரு. இவர் வந்து நாங்கள் ரெண்டாயிரம் கே மெகாவாட் மின்சாரத்தை தயாரிப்போம்ட்டு ரெண்டாயிரம் மெகாவாட் மின்சாரத்தை தயாரித்து நீங்கள் பிட்காயின் மைன் பண்ணலாம். அதை எங்கே பயன்படுத்துவீங்க, எங்கே உற்பத்தி செய்வீங்க, உற்பத்தி செஞ்சிட்டீங்கன்னு வச்சுக்கலாமே, எங்கே பயன்படுத்த போகிறீங்கன்னு இருக்குது. ஸோ பயங்கரவாத முகாம்கள் தவிர அந்த நாடுல வேறு எதுவுமே கிடையாது. ஸோ அப்போ இது வந்து டோட்டலாக ஒரு ஷேம் அப்படின்றது தெளிவாக தெரியுது. அப்போ இந்த கரன்சியை ஏதோ ஒரு டீப் ஸ்டேட் கண்டிப்பாக பேக்கப் பண்ணி ஆகணும். ஏன்னா இது வெளியில் சர்ஃபேஸில் நடக்கக்கூடியது பொய். அப்போ இந்த பொய்க்கு உண்மையாக்கணும் அப்படின்றது போது ஒரு பேக்கப் வந்து தேவைப்படுது. இங்கே தான் அமெரிக்கா உள்ளே வராங்க. ட்ரம்ப்போடைய குடும்பம் போய் இவங்க கிட்ட ஒப்பந்தம் போட்டது அது தனிப்பட்ட அவங்க குடும்ப வருமானத்துக்காக. ஆனால் அமெரிக்காவுடைய ஸ்ட்ராட்டஜி அப்படின்றது இங்கே தான் இருக்குது. அது என்னன்றதை பார்ப்போம். அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ட்ரம்ப்போடைய இன்னொரு மிக முக்கியமான மீட்டிங் சிரியாவுடைய இப்போ இருக்கக்கூடிய இன்ட்ரீம் அதிபர் அல்ஷாராவோட இந்த மீட்டிங் பார்த்தீங்க அப்படின்னா மே பதினாலாம் தேதி சிரியாவுடைய இப்போ இருக்கக்கூடிய முன்னாள் ரிட்டையர்டு அல் கொய்தா பயங்கரவாதியோட பயங்கரவாத கும்பலோட தலைவன் அகமது அல் ஷாரா, அப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரு சைடு ட்ரம்ப், இவங்க ரெண்டு பேர் சேர்ந்து ஃபோட்டோ எடுத்துக்கிறாங்க. இதே அல்ஷாரா பேரில் பத்து பில்லியன் டாலர் கிட்டத்தட்ட எண்பத்தி ரெண்டு கோடி ரூபாய் அமெரிக்காவுடைய அரசாங்கம் இவர் தலைக்கு வந்து கெடு வச்சுருந்தாங்க, சன்மானம் வச்சுருந்தாங்க. அது எஃபிஐயில் பார்த்தீங்கன்னா இன்றைக்குமே இருக்குது. என்ன காமெடின்னு தெரில. அவரை பிடிச்சி கொடுத்தா இல்லை அவரை பற்றி துப்பு கொடுத்தாலோ பத்து மில்லியன் டாலர் சன்மானம் எஃபிஐயோடைய வெப்சைட்டில் இருக்குது. அவர் கூடவே வந்து இவங்க அதிபர் நின்று ஃபோட்டோ எடுக்கிறார். இப்போ அதிபரே வந்து துப்பு கொடுத்துட்டு அதை பத்து மில்லியன் ஏன் வாங்கலன்ற கேள்வி எழுது. ஸோ அல்ஷராவுடைய இப்போ இருக்கக்கூடிய அந்த பாலிடிக்ஸ் உடனடியாக நான் மாறிட்டேன், நாங்கள்லாம் வந்து இப்போது அரசாங்கத்துக்காக வந்துட்டோம், அரசாட்சி செய்வோம், நல்லாட்சி செய்வோம்ட்டு. ஸோ இவங்களுடைய ஹயத் தஹ்ரீர் அல் ஷாம் சொல்லக்கூடிய எஸ்டிஎஸ் அமைப்பு ஏர்ஸ்ட்வைல் அல் கொய்தா, இதுக்கு முன்னாடி அல் கொய்தாவாக இருந்தது, அதன் பிறகு இப்போ அவங்க இருக்கிறாங்க. இவங்களை போய் சந்திக்கும் போது இங்கேயும் சிரியாவில் கிரிப்டோ கரன்சி எடுத்துகிட்டு வரதுக்கான வேலையை இவங்க பார்க்குறாங்க. ட்ரம்ப் வந்து அல்ஷராவை என்ன சொன்னார்ன்றதை பார்ப்போம். Young attractive guy, tough guy, strong past, very strong fast fighter who has a real shot of pulling it together. இளமையானவர், துடிப்பானவர், மிக சிறந்த போர் வீரர், எதிர்த்து நின்றவர் கடந்த காலகட்டங்களில் ஒரு ஸ்ட்ராங்கான ஃபைட்டர். இதெல்லாம் யாரை சொல்கிறாரு அப்படின்னு பார்த்தீங்கன்னா அல்ஷராவை வந்து ட்ரம்ப் சொல்கிறாரு. அதே அல்ஷரா பேரில் எஃப்பிஐ அவங்களுடைய உளவுத்துறை பார்த்தீங்கன்னா பத்து மில்லியன் டாலர் சன்மானம் வச்சுருக்கிறாங்க. இதே அல்ஷரா அமைப்பு தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் இவங்களுடைய ரெட்டை கோபுர தாக்குதல் நினைவினத்தை மிகப்பெரிய லெவலில் கொண்டாடினாங்க. Anyone who lived in the Islamic or Arab world at the time of nine by eleven and said he wasn't happy about it would be lying. இந்த மாதிரியான ஒரு வார்த்தையை பயன்படுத்தினது இவர். இவரை தான் இவர் வந்து வீரர், சீரர், தூரர் அப்படின்னு சொல்லிட்டு தீரர்ன்ட்டு ஒரு பெரிய ஒரு பில்டப் வந்து கொடுத்துட்ருக்காரு. ஏன் இது அப்படின்னு நீங்கள் பார்த்தீங்கன்னா இங்கேயுமே அந்த பிட்காயின் அப்படின்றது வருது. கூடவே சவுதியோட பிரின்ஸ் இருக்கிறாரு, அந்த பக்கம் ஃபோன்ல இருந்து துருக்கியோட அதிபர் எர்தோவான். இப்போ இந்த புது அலைன்மெண்ட்டில் இவங்க இஸ்ரேலை ஒரு கன்சிடரேஷனில் வச்சுருந்தா கூட அடிப்படையாக இங்கேயும் ப்ளே பண்ணுறது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா கிரிப்டோ கரன்சி. இந்த நாடும் இப்போ கிரிப்டோ கரன்சியை நோக்கி போகுது அப்படின்றத பார்த்துட்டோம். ஸோ இந்த மூணு நாடுகளில் ரெண்டு நாடு என்ன பண்ணிக்கிட்டு இருக்குன்றதை நம்ம பேசிட்டோம். மூணாவது எலிஃபண்ட் அந்த ரூம், சைனா. சைனா சமீபத்தில் கிரிப்டோ கரன்சியை கம்ப்ளீட்டாக பேன் பண்ணியிருக்காங்க. நீங்கள் கிரிப்டோ கரன்சியை மைன் பண்ணக்கூடாது, வாங்கக்கூடாது, விற்கக்கூடாது, எந்த விதமான அட்வர்டைஸ்மெண்ட் சம்மந்தப்பட்ட பொருள் எதையுமே நீங்கள் பண்ணக்கூடாது, பண்ணீங்கன்னா கடுமையான தண்டனை கொடுக்கப்படும் சொல்லிட்டு கம்ப்ளீட்டாக காம்ப்ரஹென்சிவ் ஒரு பேன் அறிவிச்சிருக்காங்க டிஜிட்டல் அசெட்ஸில். செப்டம்பர் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாயிரத்தி இருபத்தொன்னுலேருந்தே பிட்காயின் வாங்குறது விற்கிறதெல்லாம் தடை செய்யப்பட்டிருந்தது. ப்ரைவேட் ஓனர்ஷிப்பும் தடை செஞ்சுருந்தாங்க. இப்போது இந்த புது சட்டப்படி, ஒரு நான் ஒரு வாரத்துக்கு முன்னாடி போட்ட சட்டப்படி, வெளிநாட்டில் வாழக்கூடிய சீனர்களுமே கிரிப்டோ கரன்சியை வாங்கக்கூடாது அப்படின்றது இவங்க புது ரூலாக இருக்காங்க. அப்போ சீனர்கள் அமெரிக்காவில் இருக்கவங்க வந்து கிரிப்டோ கரன்சியை வாங்கக்கூடாது அப்படின்றது தான் மிக முக்கியமான சட்டம். இப்போ இந்த அளவுக்கு ஆன்டி கிரிப்டோ கரன்சியாக சைனா ஏன் போகுது? இவங்க அமெரிக்கா சம்மந்தமே இல்லாமல் இவங்க இவருடைய பரம எதிரியாக இருந்த அல்ஷரா போன்றவர்கள் பாகிஸ்தான் போன்ற ஒரு பயங்கரவாத நாட்டுக்கிட்ட கிரிப்டோ கரன்சி ஏன் கொண்டு போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா, பிட்காயின் மைனிங்கில் மட்டுமே எலக்ட்ரிசிட்டி அப்படின்றது கண்ணா பின்னான்னு கன்சியூம் ஆகிட்டு இருந்தது சைனாவில். ஏன்னா பிட்காயின் அப்படின்றது நீங்கள் எலக்ட்ரிசிட்டியை வச்சு தான் நீங்கள் மைன் பண்ணி ஆகணும். அப்போது அவ்வளோ தேவைக்கு அதிகமான எலக்ட்ரிசிட்டியை ப்ரொடியூஸ் பண்ணும்போது உங்களுக்கு சுற்றுப்புற சூழல், சுகாதாரம் எல்லாமே மாசுபடும். தேவையான அளவுக்கு தான் நீங்கள் கரண்ட் ப்ரொடியூஸ் பண்ணணும். அப்போது இதை வந்து ஒரு பிட்காயின் நெட்வொர்க்கை நம்பி போனால் சைனாவுக்கு ஒரு மிகப்பெரிய ஆபத்துன்றதை அவங்க வந்து கிளியராக உணர்ந்தாங்க. ரெண்டாவது, சைனா இந்தியாட்டிருந்து கற்றுக்கிட்டது என்னென்னா நம்மளுடைய யூபிஐ டிஜிட்டல் பேமெண்ட். இந்தியா உலகத்துக்கே இந்தியா தான் அதை கற்றுக் கொடுத்தாங்க. இன்றைக்கி இந்தியாவுடைய டிஜிட்டல் பெனிட்ரேஷன் கிட்டத்தட்ட நூறு கோடி பேர்கிட்ட மொபைல் கிலோ ஆல்மோஸ்ட் பார்த்தீங்கன்னா ஒரு அறுபது எழுபது சதவீதம் பார்த்தீங்கன்னா நம்ம டிஜிட்டல் பேமெண்ட்ஸில் மாறி இருக்கும். வங்கிகள் அப்படின்றது கிட்டத்தட்ட எல்லாருக்குமே இன்றைக்கி அப்படின்ற மாதிரி ஆயிடுச்சு. அமெரிக்காவோ இல்லை மேலை நாடுகளில் எங்கே போனீங்கனாலும் இந்த மாதிரி இருக்காது. ஸோ சைனா ஸ்மார்ட்டாக என்ன பண்ணாங்கன்னா டிஜிட்டல் டிஜிட்டல் யுவான் அப்படின்ற ஆல்டர்னேட்டிவ் எடுத்துகிட்டு வந்தாங்க. அந்த யுவான் அப்படின்றது நீங்கள் ஃபிசிக்கல் கரன்சியாக வைக்காமல் டிஜிட்டலாக வச்சுக்கலாம். அப்போது அந்த டிஜிட்டல் கரன்சி இவங்க ஆரம்பிக்கும் போது ஆகஸ்ட் ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுக்குள்ளே கிட்டத்தட்ட ஒரு வருடத்தில் அஞ்சு புள்ளி ஐம்பத்தி ஆறு லட்சம் அங்கே இருக்கக்கூடிய மெர்ச்சன்ட்ஸ், ட்ரேடர்ஸ் இவங்க எல்லாருமே டிஜிட்டல் யுவான் பேமெண்ட்டை பண்ண பண்ண ஆரம்பிச்சிட்டாங்க. இரநூத்தி அறுபத்தோரு மில்லியன் வாலெட்ஸ் வந்து எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இருபத்தி ஆறு கோடி இந்த டிஜிட்டல் வாலெட்ஸ்ன்றது எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்கு. டிஜிட்டல் ருப்பி வெகு விரைவில் இந்தியாவும் வரப்போகுது. அதுக்கான ஃப்ரேம் ஒர்க்லாம் ஏற்கனவே பண்ணி முடிச்சிட்டாங்க. நீங்கள் பண்ணுற யூபிஐ பேமெண்ட் வேறு, டிஜிட்டல் ருப்பி வேறு. டிஜிட்டல் ருப்பி அப்படின்றது ரூபாய், ஆனால் ரூபாயை நீங்கள் டிஜிட்டல் ஃபார்மில் வச்சுக்கிறீங்க, உங்களுக்கு வந்து ஃபிசிக்கல் கரன்சி தேவைப்படாது. இப்போ இந்த மாதிரியான ஒரு இடத்துல இந்த சிங்கப்பூரில் நடந்த ஒரு சேவ் இப்போ பைலட் ப்ரோக்ராமில் பார்த்தீங்க அப்படின்னா பதினாறுலேருந்து இருபத்தி நாலு பில்லியன் அளவுக்கான சேவிங்ஸ் கிடச்சிருக்கு. கிட்டத்தட்ட மூணுலேருந்து அஞ்சு பர்சன்ட் ஆகுது சிங்கப்பூர் ஜிடிபி. இப்போது அமெரிக்கா பண்ண நினைக்கிறது என்ன? ஏன் இந்த கிரிப்டோ கரன்சி மேலே அவ்வளோ ஒரு மோகம்? இதை வச்சு ட்ரம்ப் ஏன் இவங்க இவ்வளோ தூரம் போகிறாங்க, அமெரிக்கா ஏன் இவ்வளோ தூரம் போகிறாங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அமெரிக்கா வந்து ஒரு கிரிப்டோ கேபிட்டல் ஆஃப் the வேர்ல்டாக மாறும் அப்படின்றது தான் இவங்களுடைய எய்ம். மார்ச் ஆறாம் தேதி ட்ரம்ப் அவரோட வார்த்தையாலே சொன்னது ஸ்ட்ராட்டஜிக் பிட்காயின் ரிசர்வ். எப்படி கருவூலத்தில் டாலர் ரிசர்வ் வைக்கிறோம், கோல்டு ரிசர்வ் வைக்கிறோமோ அதே மாதிரி கிரிப்டோ கரன்சி ரிசர்வ் வைக்கணும் அப்படின்றது ட்ரம்ப்போடைய அந்த மிகப்பெரிய ஒரு எய்ம். அதை வந்து ஒரு நேஷ்னல் பாலிசியாகவே அறிவிச்சிருக்கிறாங்க. அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னா ரெண்டு லட்சம் பிட்காயின் அப்படின்றது ஏற்கனவே அமெரிக்காவுடைய ஸ்ட்ராட்டஜிக் இதில் இருக்குது. இந்த ரெண்டு லட்சம் பிட்காயின் எங்கேருந்து வந்ததுன்னா கிரிமினல்ஸ்லேருந்து பிடிக்கக்கூடியது மற்றும் இவங்களுடைய தனியார்கிட்டருந்து இவங்க வாங்கினதுன்னு சொல்லி கிட்டத்தட்ட இருபது பில்லியன் டாலர் அளவுக்கு இவங்க கிரிப்டோ ரிசர்வ் ஏற்கனவே வச்சிட்டாங்க. குறிப்பாக பிட்காயின். பிட்காயினோட விலை இன்றைக்கி அதிகமாயிட்டே போகிறதுக்கான அடிப்படை காரணம் வந்து ட்ரம்ப் தான். ட்ரம்ப் அவருடைய ஆட்சி மாற்றத்துக்கு பிறகு பிட்காயினோட நிலைமை என்ன ஆகுதுன்றதை கொஞ்சம் பொறுத்திருந்து பாருங்கள். அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா கிரிப்டோ பாலிசியை இவங்க அறிவிக்கிறாங்க.
அதே மாதிரி நோ சேல் பாலிசி அப்படி பிட்காயினை வந்து ஒரு டிஜிட்டல் கோல்டாக கொண்டு வரணும் அப்படின்றது. ஸோ இப்போ அவசரத்துக்கு உங்களுக்கு பணம் தேவை, நம்ம என்ன பண்ணுறோம், நகை அடமானம் வச்சு நம்ம வந்து பணம் எடுத்துகிட்டு வரோம். அதே மாதிரி நீங்கள் பிட்காயினை ஒரு டிஜிட்டல் கோல்டு மாதிரியான ஒரு ஸ்டேட்டஸ் கொடுத்துட்டீங்க அப்படின்னா அதை வச்சு நீங்கள் வந்து அடமானத்துக்கு ஏதோ ஒரு பொருள் அடமானமோ இல்லை வாங்கவோ விற்கவோ முடியும் அப்படின்ற மாதிரி இதை ஒரு லிக்விட் அசெட்டாகவும் கொண்டு வந்துட்டு இருக்காங்க. அதே மாதிரி அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா ஜீனியஸ் ஆக்ட் அப்படின்னு சொல்லி ஒரு ஆக்ட் சைன் பண்ணாங்க. இதை பற்றி பெரிய லெவலில் பேசலை. ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு இந்த வருடம் இந்த ஜீனியஸ் ஆக்ட் படி எடுத்தீங்க அப்படின்னா stable coins regulatory framework, digital காயினை கிரிப்டோ கரன்சி எப்படி ரெகுலேட் பண்ணணும் அப்படின்றது, அதே மாதிரி கிரிப்டோ கரன்சியோடைய டாலரை லிங்க் பண்ணுறது, dollar pegged crypto crypto currency அப்படின்னு சொல்லுவாங்க. இதுதான் டிஜிட்டல் பேமெண்ட்டோடைய ஒரு அடுத்த ஒரு பரிமாணம் அப்படின்றாங்க. அதே மாதிரி கிளாரிட்டி ஆக்ட் அப்படின்றத கொண்டு வந்திருக்காங்க. இந்த கிளாரிட்டி ஆக்ட் படி எடுத்தீங்கன்னா இவங்களுடைய ஆர்பிஐ போன்ற ஒரு அமைப்பு இந்த டிஜிட்டல் அத்தாரிட்டி ரெகுலேட்டரி அத்தாரிட்டியை எஸ்இசியிலிருந்து சிஎஃப்டிசிக்கு மாற்றுறது. சிஎஃப்டிசி அப்படின்றது இந்த கிரிப்டோக்களுக்கு ரொம்ப ஒரு ஃப்ரெண்ட்லியான ஒரு ஏஜென்சி. இப்போ நீங்கள் ஒரு பவரை செபிகிட்டேருந்து எடுத்து இன்னொரு அமைப்பான ட்ராய்ட்டை கொடுக்குறீங்கன்னு வச்சுங்க, அந்த மாதிரியான ஒரு நிகழ்வை தான் இவங்க இந்த கிளாரிட்டி அப்படின்ற லா மூலியமாக பண்ணியிருக்காங்க. ஸோ ப்ராஜெக்ட் கிரிப்டோ வந்து ட்ரம்ப்போட ஸ்பெஷல் இனிஷியேட்டிவ். இதில் அவங்களோட ஃபேமிலி ஒரு ஆறு மாதம் முன்னாடி கம்பெனி ஆரம்பித்து கிட்டத்தட்ட நாலாயிரத்தி இரநூறு கோடி சம்பாதிக்கிறாங்க. எஸ்இசியோட சேர்மன் பால் ஹட்கின்ஸ் பார்த்தீங்க அப்படின்னா இந்த மாடர்னைஸ் பண்ணுவோம், இதை வந்து நம்ம டோக்கனைஸ் பண்ணுவோம் அப்படின்ட்டு. ஸோ நாளைக்கு கிரிப்டோ வச்சு நீங்கள் டாலரை பெக் பண்ணி கிரிப்டோ கிரிப்டோ கரன்சி, அந்த கிரிப்டோ கரன்சியை வச்சு உங்களால் கடன் வாங்க முடியும், பொருள் வாங்க முடியும் அக்ராஸ் the world. ஏன்னா கிரிப்டோ கரன்சி உலகம் முழுக்க இருக்குது. ஸோ பிட்காயின் குறிப்பாக எடுத்தீங்கன்னா உலக உலகம் முழுக்க இருக்குது. ஸோ இதை தான் இவங்க உள்ளே கொண்டு வரணும் அப்படின்னு பார்க்குறாங்க. இப்போ அமெரிக்காவுக்கு பாகிஸ்தான் போன்ற ஒரு நாடும் சிரியா போன்ற ஒரு நாடும் ஏன் தேவைப்படுது? ஏன்னா எல்லா நாடுமே அந்த மின்சாரத்தை வச்சு நீங்கள் கிரிப்டோ கரன்சியை மைன் பண்ண முடியும். அந்த கிரிப்டோ கரன்சி அமெரிக்காவுடைய கண்ட்ரோலுக்கு வந்துச்சுன்னா நாளைக்கு டாலரோட டாமினன்ஸு கீழே விழும்போது கிரிப்டோவோட டாமினன்ஸ் மேலே எழும்பும். அது ஏற்கனவே ஆரம்பிச்சிருச்சு. அப்போ மீண்டும் தன்னோட ஆதிக்கத்தை உலகம் முழுக்க செலுத்தலாம் அப்படின்றது தான். தேவைப்பட்ட இவங்களால் கிரிப்டோவை உடச்சி எடுக்கவும் முடியும். கிரிப்டோ மைனிங்கை வந்து டாலரோட லிங்க் பண்ணுறதுனால டாலரோட விலை கீழே இறங்குச்சுன்னா கிரிப்டோ கரன்சியோட விலையும் கீழே இறங்கும். கிரிப்டோ கரன்சியோட விலை மேலே ஏறுச்சுன்னா டாலரும் மேலே ஏறும். ஸோ உலகம் வந்து இப்போ டீடாலரைசேஷன் நோக்கி போகும் பொழுது இவங்க இதிலிருந்து மாற்றா இப்படி கொண்டு வராங்க. ஸோ பாகிஸ்தான் சிரியா ஏன், இந்த கேள்விக்கு ஏன் என்ன பதில் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உலகம் முழுக்கும் நடக்கக்கூடிய அமெரிக்கா நடத்தக்கூடிய ப்ராக்ஸி வார்ஸு பயங்கரவாதத்துக்கு இந்த இரு நாடுகளை பயன்படுத்தி, இப்போ பாகிஸ்தான் மேலே எஃப்ஏடிஎஃப்ல கிரே லிஸ்ட்டில் வந்துருச்சுன்னா எந்த ஒரு வங்கியும் எந்த ஒரு நாடும் பாகிஸ்தானுக்கு நிதியுதவி அளிக்க முடியாது. ஆனால் கிரிப்டோ வச்சு நீங்கள் என்ன வேணால் பண்ணலாம். ஏன்னா கிரிப்டோ வந்து உங்களுக்கு ஒரு இதை லிங்க் பண்ணி இருக்கக்கூடியது. ஸோ கிரிப்டோவை நீங்கள் தடை விதிக்க முடியாது. காப்கே பாகிஸ்தான் பிட்காயின் மைன் பண்ணுறாங்கன்னா அவங்க பண்ணி தான் ஆவாங்க, அவங்கள வந்து நீங்கள் தடை விதிக்க முடியாது. அப்போது அந்த பிட்காயினை பேக்கப் பண்ணக்கூடிய பவர் ஜென்ரேஷனுக்கு நீங்கள் வெளிநாடுகளை கொண்டு வந்து முதலீடு செய்ய சொல்லலாம். ஸோ பாகிஸ்தானுக்கு லிட்ரலாக ஒரு பிளாங்க் செக்கு, சிரியாவுக்கு லிட்ரலாக ஒரு பிளாங்க் செக்கு, அமெரிக்காவுடைய போட்டியாளர்கள் எதிரியாளர்களை வீழ்த்துறதுக்கு பயங்கரவாதத்துக்கு நீங்கள் என்ன வேணால் ஸ்பெண்ட் பண்ணுங்கள், எங்கள் கை க்ளீனாக இருக்கும், டாலரை நீங்கள் என்ன வேணால் பண்ணிக்கங்க, கிரிப்டோ கரன்சியை வச்சு அடுத்த ஒரு நூறு வருடம் ஆளணும் அப்படின்றதா இதுக்கு பின்னாடி இருக்கக்கூடிய அரசியல். ஸோ கிரிப்டோ இன்வெஸ்ட்மெண்ட்ஸு பார்த்து பண்ணுங்கள். பண்ணுறவங்க எனக்கு இதை பற்றி உங்களுக்கு வந்து ஜியோ பொலிட்டிக்கல் அப்டேட் நான் கொடுக்குறேன். இது எவ்வளோ ரிஸ்கி என்ன இதுன்றது தெரியாது. பட் அமெரிக்காவுடைய அடுத்த கட்ட நகர்வு அப்படின்றது என்னன்றது தெளிவாக பார்த்தோம். இதற்கான கவுண்டர் என்ன அப்படின்றத நம்ம பிரிக்ஸ் சமிட் முடியும் போது நான் உங்களுக்கு சொல்கிறேன். நன்றி, வணக்கம், ஜெய்.